நிதி பாதுகாப்பு மற்றும் நிலையான வருமானம் பற்றி கேள்விப்படும் போது பெரும்பாலான மக்களின் நினைவில் முதலில் வருவது நிலையான வைப்பு எனப்படும் Fixed Deposit ஆகும். இதுவே பல ஆண்டுகளாக வங்கிகளிலும் நிதி நிறுவனங்களிலும் முதலீட்டாளர்களால் நம்பிக்கையுடன் தேர்ந்தெடுக்கப்படும் முதலீட்டு வாய்ப்பு. பங்கு சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற முதலீடுகளில் அபாயம் அதிகம் இருப்பதனால் அபாயத்தை விரும்பாதவர்கள் அதிகம் விரும்புவது Fixed Deposit ஆகும். இதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு உறுதியான வட்டி விகிதத்தில் வருமானம் கிடைக்கும் என்பதே மிகப்பெரிய பலமாகும். பணம் வைப்பு என்பது ஒரு வங்கி அல்லது நிதி நிறுவனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு தொகையை வைப்பு செய்து அதற்கான வட்டியை பெறும் முறையாகும். வாடிக்கையாளர் தனது வசதிக்கு ஏற்ப மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம், ஐந்து வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு பணத்தை வைக்கலாம். அந்த காலத்தில் அந்த தொகையை எடுக்க முடியாது. ஆனால் அதற்கான வட்டியை வங்கி கொடுக்கும். வட்டி விகிதம் பொதுவாக சேமிப்பு கணக்குகளை விட அதிகமாக இருக்கும். இந்த வகை முதலீட்டின் முக்கியமான அம்சம் அதன் பாதுகாப்பு. வங்கி அல்லது நிதி நிறுவனம் தானாகவே ஒரு ஒப்பந்தம் போன்று வட்டியை உறுதி செய்கிறது. பங்கு சந்தையின் ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார மாற்றங்கள் போன்றவை இதை பாதிக்காது. அதனால் அபாயமில்லாத முதலீடு என்று மக்கள் இதை பார்க்கிறார்கள். குறிப்பாக மூத்த குடிமக்கள், ஓய்வு பெற்றவர்கள், குடும்ப பொறுப்புகள் உள்ளவர்கள் அதிகம் விரும்புவது இதையே. பணப்பரிமாணம் மூலம் இருவிதமான வருமானத்தை பெற முடியும். ஒன்று, காலம் முடியும் போது வட்டி உட்பட முழு தொகையை பெறும் வழி. மற்றொன்று, ஒவ்வொரு மாதமும் அல்லது காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி பெறும் வழி. மாதாந்திர செலவுகளை நிர்வகிக்க விரும்புவோருக்கு இரண்டாவது முறை மிகவும் உதவிகரமாக இருக்கும். இந்த முதலீட்டின் மிகப்பெரிய சிறப்பு லீக்விடி ஆகும். வட்டி விகிதத்தில் சிறிய குறைப்பு ஏற்படலாம். ஆனால் முதலீட்டாளர் தன் பணத்தை இழக்க மாட்டார். இது பங்கு சந்தையில் சாத்தியமில்லை. ஏனெனில் அங்கு மதிப்பு குறைய வாய்ப்பு எப்போதும் உள்ளது. பணப்பரிமாண வட்டி விகிதங்கள் ஒவ்வொரு வங்கியிலும் மாறுபடும். தனியார் வங்கிகள், அரசு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் அனைத்தும் போட்டியிட்டு வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் விதமாக வெவ்வேறு வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் கூடுதல் வட்டி பெறுவார்கள் என்பது மற்றொரு சிறப்பு. எனவே குடும்பத்தினர் தங்களது பெற்றோருக்கோ மூத்தவர்களுக்கோ F D செய்யும்போது கூடுதல் வருமானம் கிடைக்கிறது. F டிக்கு எதிராக கடனும் பெற முடியும். முதலீட்டாளர் தன்னுடைய F டியை அடமானமாக வைத்து வங்கியிலிருந்து அவசர தேவைக்கு கடன் பெறலாம். இதன் மூலம் F டியை உடைக்காமல் தேவையை பூர்த்தி செய்யலாம். இது மற்ற முதலீடுகளுக்கு எப்போதும் சாத்தியமில்லை. எனினும் பரம்பரை தொகுப்புக்கு சில குறைகளும் உள்ளன. முக்கியமாக வட்டி விகிதம் எப்போதும் பிணைப்பு இல்லாமல் நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது பங்கு சந்தை அல்லது பிற முதலீடுகளை ஒப்பிடும்போது வருமானம் குறைவாக இருக்கும். மேலும் F டியிலிருந்து கிடைக்கும் வட்டிக்கு வரி செலுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவை விட அதிகமான வட்டி வந்தால் அது வரிக்குட்படும். இதனால் நிகரமாக கிடைக்கும் வருமானம் குறைய வாய்ப்பு உண்டு.
பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் என்பதும் ஒரு சவாலாகும். உதாரணமாக, இன்றைக்கு F D மூலம் வருடத்திற்கு ஆறு சதவீதம் வட்டி கிடைக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் பணவீக்கம் ஏழு சதவீதம் இருந்தால் நமக்கு கிடைக்கும் உண்மையான வருமானம் குறைவாகிவிடும். அதாவது பணத்தின் மதிப்பு அதிகரிக்காது, மாறாக குறையும். இதுவே பல நிபுணர்கள் எஃப்டியை மட்டும் முதலீடாக வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் காரணம். இருப்பினும் முதலீட்டு திட்டத்தில் பங்கு, மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற அபாய முதலீடுகளோடு சேர்த்து ஒரு பகுதியை எஃப்டியில் வைப்பது நியாயமானது. ஏனெனில் எஃப்டியின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை எப்போதும் உறுதியாக இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத செலவுகள் வந்தால் எஃப்டியை உடைத்து உதவியை பெறலாம். நிதி ஆலோசகர்கள் கூறுவது போல முதலீடு செய்யும் போது அனைத்து முட்டைகளையும் ஒரே கூடைப்பையில் வைக்கக்கூடாது. அதேபோல அனைத்தையும் பங்கு சந்தையில் முதலீடு செய்யாமல் ஒரு பகுதியை எஃப்டியில் வைப்பது அறிவுடைய முடிவாகும். சிறிய முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல வழி. பெரிய முதலீட்டாளர்களுக்கு கூட தங்களது அபாயத்தை குறைக்க இது உதவும். இன்றைய உலகில் ஆன்லைன் வசதிகளால் எஃப்டியை தொடங்குவது மிகவும் எளிமையாகியுள்ளது. வங்கி ஆப்ஸ்களில் சில நிமிடங்களில் எஃப்டியை தொடங்கி முடித்துவிடலாம். வட்டி விகிதம், கால அவகாசம், மாதாந்திர அல்லது வருடாந்திர வட்டி பெறும் விருப்பங்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர் தன்னிச்சையாக தேர்வு செய்ய முடிகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் தங்களுக்கு ஏற்றபடி திட்டமிட முடிகிறது. முடிவாகச் சொல்ல வேண்டுமெனில், Fixed Deposit என்பது அபாயமில்லாத, பாதுகாப்பான, எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய முதலீட்டு வழிமுறையாகும். வருமானம் அதிகமில்லை என்றாலும் நிலையான பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மை தருவதால் இது இன்று கூட அதிகமான மக்களின் முதல் தேர்வாக திகழ்கிறது. குடும்ப நிதி திட்டமிடலில் F D ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறது.